இந்தியாவை காப்பாற்ற போவது யார்? மழை காப்பாற்றுவாங்கன்னு எனக்கு தோணுதுன்னு நிறைய பேர் சோஷியல் மீடியாக்களில் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இல்லை CricAnandha, ஆஸ்திரேலியாவுக்கு போதும், இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ ரெண்டு நாளோ சேர்த்து ஒரு 40-45 ஓவர் கிடச்சி சுருட்டி விட்டுருவாங்க போதும் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லைனா நெவர் எவர் அண்டர்ஸ்டிமேட் இந்தியன்ஸ்னு ஜஸ்டின் லாங்கர் சொன்னதை கேட்டு இப்போவும் KL ராகுல், ரோஹித், நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 300க்கு மேலே அடித்து ஆஸ்திரேலியா என்னதான் அடித்தாலோ அடுத்த 2 நாள் INDIA நங்கூரம் போட்டு மேட்ச் ட்ரா ஆகிரும் பாருங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குதா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, இந்தியாவை காப்பாற்ற போகிறது யாருன்னு சொல்லிட்டு. விராட் கோலியோட அவுட் சைட் ஆஃப் டிஸ்மிசல் பற்றியும் பேசவும் போகிறோம். ஸோ பேசுவோம் நிறையாவுக்கு. ஜெயலலிதா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC world test championship 2025 India tour of Australia 2024 2025 Border Gavaskar trophy 2024 2025 good bad அக்லியில் கேபால நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய Australia versus India third test மேட்சோட டே 3யோட analysis and review and day 4ஓட pre analysis பார்க்க வந்திருக்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக்கை ஒன்று போட்டுட்டு வீடியோ பாருங்கள். அண்ட் உங்களோட கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ்திரேலியாவோட இன்னிங்ஸ் அலஸ் கேரி வழக்கம் போல் அவரோட வேலையை அவர் பார்த்துட்டார். 70 ரன் எப்பவுமே அடிச்சிருவார், 70 ரன் அடிச்சிட்டார். மிச்சல் ஸ்டார்க்கு ஜடேஜாவை ஒரு 6 ஒன்று அடித்தார் பொழிச்சுன்னு. அதுக்கப்புறம் பும்ராவா வா அப்படின்னு பும்ராவும் ஒரு அடி ஒன்று அடித்தார். ஸோ 445க்கு ஆல் அவுட்டு. 445க்கு ஆல் அவுட்டு. பரவாயில்ல, INDIA வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 30-45 ரன் மட்டும் கொடுத்து ஆல் அவுட் பண்ணியிருந்துருக்காங்க. ஒரு வேளை இன்னும் ஒரு 70-80 ரன் அடிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் இந்தியாவுக்கு சிரமம் தான் அப்படிங்கிற மாதிரி ஆகியிருந்திருக்குங்கிறது ஒரு பக்கம். அடுத்ததாக ஆரம்பிக்கும் போதே மழை தான். இந்த மழை, இந்த காற்று, அந்த கிளைமேட் இது எல்லாமே வந்து பேட்டிங் பண்ணுற டீமுக்கு பிரச்சனை. ஆனால் இன்றைக்கி ஒரு 7-8 தடவை இந்தியன் பேட்டர்ஸ்களை வந்து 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 போயிட்டாங்க. அது ரொம்ப அதிகமாக யார் கிரவுண்டுக்குள்ளே வந்துட்டு போனது அப்படின்னா KL ராகுல் தான் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போனார். ஏன்னா அவர் தான் அவுட் ஆகாமல் நின்னார். 17 ஓவர் தான் போடப்பட்டிருந்தது. அந்த 17 ஓவரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 44க்கு 4ன்னு ஸ்கோர் கார்டு பல்லிச்சுது. ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட்டு பாலே ஸ்டார்க்கு அடிக்கிறன்னு அடித்தார், பிச்சுட்டு போச்சு தேர்ட் மேனில். அடுத்தது செகண்ட் பாலையும் ஒரு மாதிரி போன தடவை போட்ட மாதிரி பேடுக்கு போட்டார். சரி, அந்த பால் வந்து ஒன்று LBW ஆகும், இல்லைனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ஃபார்வர்டில் ஃபீல்டர் வைப்பாங்களா, ஸோ அந்த இடத்துல வந்து ஆடுவாங்க. கரெக்டாக ஃபார்வர்டில் கேட்ச் கொடுத்துட்டு போனார் ஜெய்ஸ்வால். டெஸ்ட் கிரிக்கெட்மா, T20 கிடையாது, பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம். டீம் இருக்கக்கூடிய நிலமையில ஸ்டார்க்கு போடுற பால் எப்போ ஸ்லோவாக இருக்குன்னு சொன்னாரோ அப்போலேருந்து ஸ்டார்க்கு ஜெய்ஸ்வாலை விடாமல் துரத்தி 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 விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்காருங்கிறது ஒரு பக்கம். அடுத்தது சுப்மன் கில்லோட அந்த டிரைவு, மிச்சல் மார்ஷ் பிடிச்ச கேட்ச்சு, அதுவும் என்னால் ஜீரணிக்கவே முடியாது. ஜீரணிக்க முடியாதுன்னா எனக்கு ஐயோ இங்கே பாருங்க, நான் இந்த தமிழ்நாடு INDIA சப்போர்ட்டர் அப்படிலாம் நான் கிடையாது. ஆனால் ஒரு 400 ரன் ஒரு டீம் அடிச்சிருக்கிறாங்க. திரும்பி அதை காம்படிட் பண்ணும்போது நான் காலையில் வந்து ஒரு 4:50க்கு ஒரு அலாரம் வச்சு 5:20க்காக அந்த மேட்சை பார்க்குறேன். எனக்கு கேமரா முன்னாடி உங்ககிட்ட பேசணுங்கிற ஒரு ரிவ்யூவராக இல்லை ஒரு கிரிக்கெட் காதலனா இந்த 3 பேரோட விக்கெட்டையும் நான் பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அனாலிசிஸ் பண்ணி இருக்கக்கூடிய வருத்தங்களை நான் உங்ககிட்ட தானே ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் தானே எனக்கு எல்லாமே. ஆனால் கில்லோட அந்த டிரைவு என்னால் ஜீரணிக்கவே முடியாது. எதுக்கு அந்த டிரைவ் போகணும் அதான் புரியல, எதுக்கு அந்த டிரைவ் போகணும்? இவருக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிங் விராட் கோலி. கிங் விராட் கோலிக்கு ஒரு பவுன்ஸ்னு போட்டாங்க, டம்முன்னு அடிச்சு ஒரு மாதிரி லைட்டாக அப்படி நல்லா குறைஞ்சு போனார். அடுத்ததாக வழக்கம் போல் அவருக்கு அந்த ஜோஷ் ஹேசல்வுட்டோட லைனே அதுதான், அந்த லைனில் போட்டார். விராட் கோலி டிரைவ் போனார், வழக்கம் போல் கேட்ச். அதான் விராட் கோலி டிரைவ் போனால் விக்கெட் கீப்பர்கிட்ட கேட்ச், இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்லிப் செகண்ட் ஸ்லிப்கிட்ட கேட்ச். இது யூஸ்வலாகவே இப்போது நடந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த 3 விக்கெட்டும் இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்த மாதிரி டிஸ்மிசல்ஸில் நான் பெருசாகவே விரும்ப மாட்டேன். அதுவும் டீம் இருக்கிற நிலைமைகளில், ஓகேங்களா, டீம் இருக்கிற நிலைமையில இந்த மாதிரியான ஷாட்ஸ்க்கு விக்கெட் விடுறது அப்படிங்கிறது இது வந்து ஒரு புவர் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லலாமா. கூட கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேட்டிருந்தேன், விராட் கோலி இப்படி அவுட் சைட் ஆஃப் பாலில் எட்ஜ் ஆகி அவுட் ஆகிட்டு போகிறது வந்து உங்களுக்கு வலிச்சுதா இல்லைன்னா பழகிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேர் வலிச்சுது, நிறைய பேர் பழகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. 3 பேரோட டிஸ்மிசல்ஸும் நான் ஆஸ்திரேலியா டீமோட பவுலிங்கும் ஒரு விஷயத்த சொல்லுச்சு. இந்த விஷயத்தெல்லாம் இவங்க அனாலிசிஸ் பண்ணுற மாதிரி அதுக்கு நேரம் கிடைக்கவும் இல்லை. ஜெய்ஸ்வாலுக்கு 2 பால் தான் முடிஞ்சிச்சு. அதே ஒரு சுப்மன் கிலுக்கு நான் 20 பாலா இல்லை, அவரும் எந்த அளவுக்கு அனாலிசிஸ் பண்ணாருன்னு தெரியல. விராட் கோலிக்கு நேரமும் இல்லை. ஏன்னா அவங்க யாருமே நின்று ஆடணும்னு நினைக்கவும் இல்லை. என்னன்னா இந்தியன்ஸுகளை விட ஆஸ்திரேலியன்ஸ் கொஞ்சம் மேலே போட்டாங்க, லென்த்து கொஞ்சம் மேலே போட்டாங்க, கொஞ்சம் ஃபுல்லராக போட்டாங்க. ஏன்னா இந்தியன்ஸுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபுல் பிளேயர்ஸுக்குள்ள அவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி போடும்பொழுது அவங்க டிரைவுக்கு போகணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த டிரைவுக்கு போகிறத வச்சு உடனே ரன்ஸ் போனால் இங்கே பாருங்க, நான் வந்து ஒரு 2 சிக்ஸோ 4 ஃபோரோ கொடுக்குறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்களோட விக்கெட் வேணும். அவங்கள விக்கெட் எடுத்துட்டேன்னா நான் ஃபீல்டர் நிற்கிற நேரங்கிறது ரொம்ப கம்மியாகவும் நான் ஜெயிக்கிறதுக்கும் அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால அவங்க அந்த மாதிரியான பால் போடுவாங்க தான். எலிக்கு அவங்க ரொட்டி துண்டை வீசுவாங்க தான். அந்த ரொட்டி துண்டு வந்து வா ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிக்கலாம் அப்படிலாம் கிடையாது. இல்லை பொறியில மாட்ட வைக்க அந்த பொறியில கில்லோ விராட் கோலியோ விழுந்தாங்க. விராட் கோலி அவுட் ஆனதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அக்லியாக இருந்தது. அடுத்த அக்லினா அது கில்லோட விக்கெட்டு, நான் ரொம்ப அக்லினஸ்ன்னு நான் சொல்லுவேன். அடுத்து ஜெய்ஸ்வால் அவுட் ஆனதெல்லாம் மூணாவதா ஒரு அக்லியாக கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்ததா பேட் கமின்ஸா, மாவீரன் பேட் கமின்ஸ் ரிஷப் பண்டோட விக்கெட் எடுத்துட்டு அவரோட செலிப்ரேஷன்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னா, இது நம்மளோட விக்டரியை உறுதி பண்ணுற ஒரு விக்கெட் மாதிரி அவரோட செலிப்ரேஷன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா இந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, நம்ம அடிக்கடி உள்ள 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 வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம். அவங்க பிளானே தெரிஞ்சு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி இந்த மொமெண்டம் அப்படிங்கிறது போகுது. பவுலர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 2-3 ஓவர் போட்டுட்டு 4-5 ஓவர் போட்டு திரும்பி மழை வருதுன்னு உள்ள போனாங்கன்னா ரிலாக்ஸாக திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் பேட்டர்ஸ் அப்படி கிடையாது. கேஎல் ராகுலோட ஃபேஸில் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் தெரிஞ்சது கடைசியாக, என்னன்னா மழை வந்துகிட்டே இருக்கு. அப்போ தான் டிரைவ் அடிச்சார் ஸ்டார்க்கு, அடிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் தெரிஞ்சது. அதாங்க முழுக்க முழுக்க அந்த 3 நாளும் ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக தான் இருந்தது. ஒன்று INDIA டாஸை வின் பண்ணாங்களா, வின் பண்ணி பவுலிங் எடுத்தாங்களா. ஆனால் அன்னைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக இல்லை ஒரு தப்பு பண்ணாங்க. என்னன்னா சிராஜ் நியூ பாலை சரியாக ஹேண்டில் பண்ணலை, தப்பு.
ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக கவர்ஸ் வச்சு மூடி இருந்ததுனால புல் வந்து ட்ரை ஆயிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட முடிஞ்சுது. ஸோ அதனால் செகண்ட் நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ஓவருக்கு மழையே வரல. ஆஸ்திரேலியன்ஸ் ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்கோர் எடுக்கிற வரைக்கும் மழையே வரல. விக்கெட் நல்லா ஃப்ளாட்டாக இருந்தது. ஸ்விங்கோ மூமெண்ட்டோ எதுவுமே கிடையாது. அவங்க மொமெண்டமும் கிடையல. அவங்க பாட்டுக்கு டிரைவர் சீட்டில் உட்காந்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அடுத்தது மூணாவது நாள் வரும்போது கரெக்டாக மழையும் பொத்துக்கிட்டு வந்துச்சு. கிளைமேட்டும் பவுலருக்கு சாதகமாக இருந்தது. INDIA துப்புக்கு துப்புக்கு துப்பு துப்புக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா விழுந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா INDIAவுக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது. இப்போ அந்த மழை ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக இருக்குமா INDIAவுக்கு சாதகமாக இருக்க போதான் அப்படிங்கிறதான் பேசவும் போகிறோம். இதுதான் டே 3யோட review and analysis. Good bad அக்லியில் குட்டுலாம் எதுவும் கிடையாது. பேடுனா மழை அடிக்கடி அடிக்கடி வந்துக்கிட்டு இருந்தது. அக்லினா நான் கோலி அண்ட் கில்லோட விக்கெட் நான் சொல்லுவேன், இதுதான் மிகப்பெரிய அக்லி. இல்லை நான் ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டை நான் பெரிய ஒரு அக்லின்னு நான் சொல்லுவேன். மேபி குட்டுன்னு வேணால் நான் மிச்சில் மார்ஷ் பிடிச்ச கேட்ச் சொல்லுவேன். ஸோ இப்போ டே 4க்குள்ள நான் மூவ் ஆகும்பொழுது மழை வந்து காப்பாற்றுமா, இந்தியன் டீம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது முதல்ல வெதர் ஃபோர்காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த 2 நாளைக்கு, அதாவது டே 4 டே 5 செம்ம மழை இருக்குது, கொட்ட கொட்டன்னு கொட்ட போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குதுல, இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நானும் பார்த்தேன், இந்த மழை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 5 நாளில் வந்து மூணாவது நாள் அஞ்சாவது நாள் மட்டும் மழை இருக்கும். முதல் நாள் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும், ஆனால் பெரிய மழை இருக்காதுங்கிற மாதிரி பார்த்தோம். ஆனால் என்ன ஆயிடுச்சு, டே 1 அன்றைக்கே மழை வந்து சும்மா சாத்து சாத்துன்னு சாத்திருச்சு. ஆனால் டே 1 பார்க்கும்பொழுது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் எல்லா நாளும் மழை இருக்குங்கிற மாதிரி பார்த்தோம். ஆனால் ரெண்டாவது நாள் மழை பெய்யலை. ஆனால் மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் மழை இருக்குங்கிற மாதிரி பார்க்கும்பொழுது மூணாவது நாள் மழை பெஞ்சிருக்கு. இப்போது நாலாவது நாள் அஞ்சாவது நாள் இதில் ஏதாவது ஒரு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்யாமல் இருக்குமோன்னு எனக்கு பர்டிகுலராக தோணுது. அது நாலாவது நாளாக இருக்கலாம், இல்லை அஞ்சாவது நாளாக இருக்கலாம். நீங்கள் வேணால் பாருங்கள், மழை வருதுன்னு சொல்கிறாங்கன்னா 2 நாள் தொடர்ந்து கன்சிக்யூட்டிவாக பெய்யறதெல்லாம் கிடையாது. கிளைமேட் பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக மழை செம்மையாக அடிச்சுட்டு, எல்லா இடத்துல நைட்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு, டேயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை இல்லாமல் இருக்கும், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போயிடும். ஆனால் அந்த மழை அப்படியே திரும்பி நைட்டு வரும். இப்போது ஒரு நாள் ஃபுல்லாக குறைஞ்சபட்சம் ஒரு 80 ஓவர் ஓகேங்களா. ஒருவேளை 80 ஓவரோ இல்லைனா வந்து ஒரு 100 ஓவரோ நீங்கள் பவுல் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்கன்னா, அப்புறம் இன்னொரு நாள் வந்து ஒரு 30-40 ஓவர் போட்டுக்கோங்கப்பா, மேக்ஸிமம்ல ஒரு 20 ஓவர் போட்டுக்கோங்கப்பான்ட்டாங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு இது போதும். ஆஸ்திரேலியாவுக்கு இது போதும். இப்போ மீதி இருக்கக்கூடிய ஒரு 6 விக்கெட்டை வந்து நாளைக்கு ஃபஸ்ட்டு செஷனுக்குள்ளே கழட்டிட்டாங்கன்னா ஆஸ்திரேலியா எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நான் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 399 ரன் வந்து முன்னணியில் இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு வந்து இப்போ ஒரு செஷனில் அடித்து துவம்சம் பண்ணி பேட் பண்ணுறாங்க, ஒரே செஷனில் 100 ரன் அடிச்சிட்டாங்கன்னா INDIAவை பேட் பண்ண சொல்லுவாங்க. அவங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தான் இருப்பாங்க, பவுலிங் போட்ட களைப்பெல்லாம் இருந்துட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அழுத்தி போட்டுக்கலாம்டா போடுங்க, அடுத்த டெஸ்ட்டுக்கு ஒரு 7 நாள் நம்மளுக்கு கேப் இருக்குங்கிறதுனால வந்து செய்வாங்க. ஸோ நாளைக்கு ஒரு வேளை அப்போ நான் சொல்கிறேன்னா டே 4 இருந்தால், ஸோ கடைசி செஷனில் INDIAவில் ஒரு 3 விக்கெட் எடுத்தாங்கன்னா அடுத்த நாள் வந்து ஒரு 40 ஓவர் நடந்தாலே போதும், மீதி இருக்கக்கூடிய ஒரு 7-8 விக்கெட்டுகளை INDIA கிட்டேருந்து கழட்டிடலாம். ஆஸ்திரேலியன்ஸுகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கன்சிக்யூட்டிவாக மேட்ச் 1.5 நாள் நடந்தாலே போதும், இல்லைனா ஒரு நாள் கேப் விட்டு கேப் விட்டு நடந்தாலே போதும், அவங்களால வந்து பிச்சு உதற முடியும். கேப்பா டெஸ்ட்டில் வந்து அவங்களால விக்டரியை வந்து ருசிக்கவும் முடியுங்கிற நிலைமை தான் இருந்துகிட்டு இருக்கு. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மழை எதிரியாகவும் இருக்க போது, நண்பனாகவும் இருக்க போது. பட் நண்பனாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் கேஎல் ராகுல் மட்டும்தான் இந்த 7-8 பேரில் பேட்டிங் ஆட தெரியும், கிரிக்கெட் ஆட தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு. அண்ட் ரோஹித் சர்மா கேப்டனாக இவர் நம்பர் 6ல் வந்து நம்பர் 6ல் வந்து அவரே விருப்பப்பட்டு கேட்டு வந்திருக்கிறாரு. கேஎல் ராகுலும் இவங்களும் சேர்ந்து எவ்வளோ ரன் அடிக்க போகிறாங்க தெரிலங்க. ஆனால் செம்ம அக்ரெசிவாக அட்டாக்கிங்காக பவுல் பண்ணிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மேலே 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 போட்டுட்டு செட்டில் ஆகிறதுக்கு மழையும் விடவும் மாட்டேங்குது. நிதிஷ்குமார் ரெட்டி வேறு இருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு அப்புறம் ரவீந்திர ஜடேஜா, அந்த 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேர் சேர்ந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 300 ரன்னு ரொம்ப சொல்கிறேன். பட் அந்த 300 ரன் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மேட்ச் ட்ரா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் INDIA வந்து ஒரு 300 ப்ளஸ் அடிச்சிட்டாங்கன்னா, ஓகேங்களா, 300 ப்ளஸ் அடிச்சிட்டாங்கன்னா ட்ரான்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அஞ்சாவது நாள் மழை வரலன்னா ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். பட் இப்போ வரைக்கும் சொல்கிறேன், ஆஸ்திரேலியாவோட கை தான் ஓங்கி இருக்குது, மழை வந்தாலும் வரவில்லை என்றாலும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகேங்க. டே 3யோட அனாலிசிஸ், டே 4ல் ப்ரீ அனாலிசிஸ் நிறைவடையுது. வீடியோ நிறைவடையுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களை. நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், INDIAவை யார் காப்பாற்ற போகிறான்னு.